லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி படம் 2025 ஆகஸ்ட் 14ம் தேதி உலகமெங்கும் வெளியாக உள்ளது. இதன் மூலம் மிகப்பெரிய வெளியீட்டை லோகேஷ் கனகராஜ் எதிர்நோக்கியுள்ள நிலையில் படத்தின் ப்ரோமோஷன் பணிகளும் தொடங்கியுள்ளன. அதன்படி நேர்காணல் ஒன்றில் பரத்வாஜ் ரங்கனுடன் பேசிய லோகேஷ் கனகராஜ், கமல்ஹாசனின் விக்ரம் படம் போல கூலி கிடையாது. அது லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இடம்பெறாது இதன் மிகு எனவும் தெரிவித்துள்ளார். கூலி படத்தை உருவாக்கும்போது கமல்ஹாசன் கதையில் ஒரு பகுதியாக இருக்க நான் விரும்பவில்லை எனவும், ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைந்து பணியாற்ற விரும்பினால் அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்றும் கூறினார். மேலும் கூலி படத்தை கமல்ஹாசன் செய்ய முடியாது, அதே நேரத்தில் விக்ரம் படத்தை ரஜினிகாந்த் செய்ய முடியாது எனவும், இந்த இருவரையும் தவிர வேறு யாரும் அந்த கதைகளில் செட் ஆக மாட்டார்கள் என்று லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார்.